ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. இன்னைக்கு வந்து செஸ்ட் ஒர்க் அவுட் பண்ண போகிறோம், ஓகேவா? தன்னன சமீர் ஃபோன் பண்ணுறேங்கண்ணா. ஏடே பூம் பூம் ரெடி
One, two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, twelve, thirteen, fourteen, fifteen, sixteen, seventeen, eighteen, nineteen, twenty, twenty-one, twenty-two, twenty-three, twenty-four, twenty-five, twenty-six, twenty-seven, twenty-eight, twenty-nine, thirty, thirty-one, thirty-two, thirty-three, thirty-four, thirty-five, thirty-six, thirty-seven, thirty-eight, thirty-nine, forty, forty-one, forty-two, forty-five, forty-seven, forty-eight, forty-nine, fifty, fifty-one, fifty-two, fifty-three, fifty-four, fifty-five, fifty-six, fifty-seven, fifty-nine, sixty, sixty-one, sixty-two, sixty-three, sixty-four, sixty-five, sixty-six, sixty-seven, sixty-eight, sixty-nine, seventy, sixty-one, seventy-two, seventy-three, seventy-four, seventy-five, seventy-six, seventy-seven, seventy-eight, eighty, eighty-one, eighty-two, eighty-three, eighty-four, eighty-five, eighty-six, eighty-seven, eighty-eight, eighty-nine, ninety-one, ninety-two, ninety-three, ninety-four, ninety-five, ninety-six, ninety-seven, ninety-eight, ninety-nine, hundred. One, two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, twelve, thirteen, fourteen, fifteen, sixteen, seventeen, eighteen, nineteen,
hundred and twenty. இன்னும் போகலாம், ஆனால் கண்டினியூவாக இதுலேயே எனர்ஜியை செலவு பண்ணோம் அப்படின்னா ஒர்க் அவுட் போடுறதுக்கு பத்தாது. ஓகேண்ணா, கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணணும். ஹண்ட்ரட்லேருந்து ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி வந்தாச்சு. ஓகே ஓகே, இன்னொரு முக்கியமான விஷயம் ஏதோ சொல்லணும். ஆ புஷ்அப்பு புல்லப்பு பண்ணாமல் வேறு எந்த ஒர்க் அவுட் பண்ணாலும் எந்த யூஸும் கிடையாது. ரியல் லைஃபுக்கு முக்கியமான தேவை இந்த புஷ்அப் புல்லப். புஷ்அப் பொசிஷன் பார்த்துக்கிடுங்களா, அதை பார்த்துடுங்க. அந்த பொசிஷன் இல்லாமல் அங்கே போய் ஒன்றையும் கிளிக்க முடியாது. ஓகேவா? இங்கே புஷ்அப்லேயே நிற்க கிடையாதவன். ஓகேவா? இது இந்த காலத்து இளைஞர்களுக்கு புரிய மாட்டேங்குது, இது யாரும் சொல்லவும் மாட்டாங்க. அதுக்குள்ள சீரியஸாகவே பூம் பூம் ஃபர்ஸ்ட் செட்டு வா ரெடி வா ஆஸ். நமக்கு எப்போவுமே காம்போ ஒர்க் அவுட் தான். ஒரு செட்டு இது, ஒரு செட்டு இது.
அப் அப் நல்ல மழை, பயங்கர மழை. ஊ நூறு கிலோ போட்டிருக்கேன்ப்பா. ராடு சேர்க்காம, ராடு சேர்த்தா நூற்றி இருபது. உமா பாபி அப் படா ராஜா அடி. ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, நான் பொதுவாக வெயிட் அடிக்கும்போது மேக்ஸிமம் சப்போர்ட் வைக்க மாட்டேன். வெயிட் இன்க்ரீஸ் பண்ணணும், அதை அடிக்கணும் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் வைக்க மாட்டேன். அது எப்படி பழகுவேன் அப்படின்னா, முதல்ல சப்போர்ட்டுக்கு ஆள் சும்மா வச்சுருப்பேன். இப்போ நூறு கிலோவில் இப்போ மூணு கவுண்ட் அடிச்சிருக்கேன்னா இப்போ தான் அடிக்க ஆரம்பிச்சிருக்கேன். பொதுவாக நூறு கிலோவில் என்ன பண்ணுவேன்னா ஒரு கவுண்ட் தான் அடிப்பேன். லாஸ்ட் கவுண்ட் லைட்டாக அப்படி ஒரு விரல வச்சு சப்போர்ட். அப்படி சப்போர்ட் பெரிய அளவு வைக்காம தான் பழகணும். ரொம்ப சப்போர்ட் வச்சே அடித்து பழக ஆரம்பிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும் அப்படின்னா அடுத்த லெவலுக்கு போகவே முடியாது. அது சப்போர்ட் இல்லாமல் அடிக்க பழக முடியாது. ஓகே, முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் இல்லாமல் ஒரு கவுண்டாவது தள்ளுறதுக்கு ட்ரை பண்ணணும். அதுக்கப்புறம் வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணணும். First first forty five K G, forty five கேஜிலே ரொம்ப நாள் மெயின்டைன் பண்ணுறேன். அப்புறம் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறேன். ஃபார்ட்டி ஃபைவ் கேஜியில் ஒரு அஞ்சு கவுண்ட் அடிச்சதுக்கு அப்புறம் கவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணி நூறா, ஃபார்ட்டி ஃபைவ்னா நைன்ட்டி, நைன்ட்டியில் ஒரு அஞ்சு கவுண்ட் அடிச்சதுக்கப்புறம் அடுத்து நூறு, நூறு அடிக்கும்போது ஒரே ஒரு கவுண்ட் தான். அடுத்த கவுண்ட் லைட் சப்போர்ட், லைட் லைட்டாக தான், இவ்வளோதான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன், அந்த சப்போர்ட்டரே வெளியே தள்ளிடுறேன். சப்போர்ட்டரே நிற்கக்கூடாது. நூறு கவுண்டில் ஒரே ஒரு கவுண்ட் மட்டும் நான் மட்டும் அடிச்சு வச்சிருவேன். அடுத்த ரெண்டாவது கவுண்ட் அடிக்க ட்ரை பண்ணேன். அப்படி போட்டு போட்டு நீங்கள் மூணு கவுண்ட் போட்டுருவோம். Okay done. என்ன கடைசியாக என்னதான்டா சொல்ல வர அப்படின்னா, பெரிய அளவு சப்போர்ட்டுக்கு பழகாதீங்க. ஓகேவா? அப்ப நீ மட்டும் விடு. ரெடி? ஓகே, அப் மாயாஸ் விடுறேன்.
Okay, catch. Boom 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 boom. Ready? Mass. Wow. Wow, wow, wow. Ah. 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 Ready, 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 ready. Boom, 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 boom. Ready? அப்படி மட்டும் விடு. அடே காப்பாரு. ஹாஸ் விட்டுரு. விட்டுருன்னா யோசிக்கிறான். நம்ம செஸ்ட் ஒர்க் அவுட்ல எப்பவுமே என்ன ரெண்டு ஒர்க் அவுட் காம்போ ஒவ்வொரு பெஞ்ச் ப்ரெஸ்லையும், அதாவது ஃப்ளாட்டுக்கு ஒன்று காம்போ, இன்க்ளைண்டுக்கு ஒன்று காம்போ, டிக்ளைண்டுக்கு ஒன்று காம்போ. ஓகேடா? பயங்கர மழை, நான் பேசுகிற கேட்குறாங்கன்னு தெரியல. ரெடி போலாம். ஹாப். வாவ். இனி அதில் ரெண்டு செட்டு, அது போக நூறு ஒர்க் அவுட் இல்லையா? ஓகே, ஃபினிஷ். இதோட செஸ்ட் ஒர்க் அவுட் ஃபினிஷ் ஆகுது. ஒரு போசிங்க போட்டுருமா?
<laughs>
பாய். நான் உங்கள் Rajabaron.